ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் தமிழுக்கு ஆடி மாதம். ராசியிலேயே சனி, ஜென்ம சனி. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில நான்காம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார். நான்காம் இடத்தில் குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ஆறுக்குடையவர் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சூட்சம வலுவோடு அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய கடைசி பகுதியில செவ்வாய் ஏழாம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. இது போன்ற அமைப்புகள் எல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மச்சனி என்கிற போது இரண்டாம் சுற்றாக ஏழரை சனி இரண்டாம் சுற்றாக வருபவர்களுக்கு அப்படி ஒன்றும் தீய பலன்கள் இருக்காது, நல்ல பலன்களாகவே இருக்கும். முதல் சுற்றாக இந்த ஜென்மச்சனி ஏழரை சனி வருகிற போது, ஜென்மச்சனியாக வருகிற போது இளம் வயதிலே இருக்கக்கூடிய வய அதாவது பருவ வயதிலே இருக்கக்கூடிய இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இளையவர்களுக்கு ஜென்மச்சனி காலத்துல சில விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது, யாரையும் நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமான கடன்களை வாங்கக்கூடாது, யாரை நம்பி சைன் வைக்கக்கூடாது. காதல் என்ற பெயரில் நீங்கள் ஏமாற்றம் ஏமாற்றங்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பார்த்து கொள்ள வேண்டும். அகலக்கால் வைக்காமல், அதாவது வேலை பிடிக்கவில்லை என்று சொல்லி அவசர அவசரமாக வேலையை விட்டுட்டு வேற எங்காவது போவதுன்னு சொல்லி முடிவெடுக்க கூடாது. ஜென்மச்சனி காலத்துல வேலை செய்யற இடத்திலையும் சற்று அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். வேறு வேலைக்கு செல்லலாம் என்று பார்த்தால் சட்டையிலிருந்து தப்பி அடுப்புக்குள் விழுந்த கதையாகி விடும். அதனால சற்று அனுசரித்து செல்வது நல்லது. என்ன இருந்தாலும் பத்தாம் இடத்தை பத்தாம் அதிபதியாகி மாபெரும் சுபராகி குருநாதர் பார்க்கிறார். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் எல்லாவற்றாலும் நிச்சயமாக நல்ல வருமானம் இருக்கும். ஜென்மச்சனி சற்று தடை, தாமதம் இது போன்ற அமைப்புகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. நிச்சயமாக வேலை, தொழில், விவசாயம், வியாபாரம், உத்தியோகம் இது போன்ற அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கும், முன்னேற்றமாக சென்று கொண்டிருக்கும், கண்டிப்பாக கணிசமான வருமானம் வந்து கொண்டிருக்கும். அதனால ஜென்மச்சனி என்று சொல்லி தயவு செய்து பயப்பட வேண்டாம், மூளைக்குள் முடங்கி விட வேண்டாம். ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி, விரயச்சனி, பாதச்சனி எந்த சனியாக இருந்தாலும் நேரம் தவறாமை, நேர்மை தவறாமை, இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் நல்லபடியாக இலகுவாக இந்த ஜென்மச்சனியை நீங்கள் கடந்து செல்ல முடியும்.
நேரம் தவறாமல் தன்னுடைய கடமைகளை செய்கிற மனிதன், நேர்மை தவறாமல் வாழ்கிற மனிதன், இந்த இருவரையும் நிச்சயமாக ஜென்மச்சனி கடுமையான ஈவிரக்கமற்ற தாக்குதலுக்கு உட்படுத்துவதில்லை. அனுபவபூர்வமான உண்மையை உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். சரியாக இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் இடத்துல நல்லபடியாக சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அது ஆட்சி வீடு. நேர்மையாக தூய்மையாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய தகவல் தொடர்பு, மீடியா துறை, பத்திரிகை துறை, இது போன்ற எழுத்துத்துறை, இது போன்ற அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஆடி மாதம் முன்னேற்றங்கள் இருக்கிறது. நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சற்று கவனம் நீங்கள் செலுத்த வேண்டும். என்ன இருந்தாலும் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. வண்டி வாகனம், வீடு வாசல், மண்மனை, உங்களுடைய நிம்மதி, உங்களுடைய தாயாருடைய நிம்மதி, உங்களுடைய கல்வி, இது போன்ற அமைப்புகள் நிச்சயமாக ஒரு கட்டுக்குள் இருக்கும், கைமறி போகாது. என்ன இருந்தாலும் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உங்களுடைய ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம், தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு குருவின் பார்வை விழுகிறது. அது மட்டும் இல்ல, பத்தாம் அதிபதியாகி ஒரு மாபெரும் சுபராகி குருநாதர் பத்தாம் இடத்தை பார்க்கிற போது நிச்சயமாக தொழில், வியாபாரம், விவசாயம், உத்தியோகம், வருமானம் இது போன்ற அமைப்புகள்ல எந்த தடை தாமதங்களும் இருக்காது. ஒருவேளை ஜென்மச்சனி சற்று தடை தாமதங்களை கொடுத்தாலும் நிரந்தரமான ஒரு வருமானம் நிச்சயமாக கணிசமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்ல, ஆறாம் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துல கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் நல்லபடியாக சுபத்துவமாக. நிச்சயமாக ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்கிற போது குழந்தைகள் சம்பந்தமான சில விரயங்கள் ஏற்படும், சுப விரயங்களாக இருக்கும். அவருடைய கல்விக்காக செலவு செய்வது, அவர்களுடைய வேலை, உத்தியோகம், உயர்கல்வி, வெளிநாடு செல்வது, இது போன்ற அமைப்புகளுக்காக, அதாவது குழந்தைகளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நீங்கள் செலவு செய்வது போல் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆறாம் இடத்துல செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் செவ்வாய்க்கு நல்ல இடம். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள், அசிங்கம் இது போன்ற அமைப்புகள் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். என்னதான் ஜென்மச்சனி தன்னுடைய கோர தாண்டவங்களை ஆடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள், அவமானம், அசிங்கம் இது போன்ற அமைப்புகள் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். ஆறாம் இடம் செவ்வாயின் இருப்பால் இருக்கிற போது. அது மட்டும் இல்ல, மாதத்தினுடைய கடைசி பகுதியில ஏழாம் இடத்துல ராஜ யோகாதிபதி செவ்வாய் வந்து அமர்ந்து ராசியே பார்ப்பார். இது ஒரு பெரிய பாதுகாப்பு. ஜென்மச்சனி காலத்துல ராஜ யோகாதிபதியின் பார்வைக்குள் ராசி வருவது ஜென்மச்சனி காலத்துல ஒரு பெரிய பாதுகாப்பு. என்ன இருந்தாலும் எதுவும் கைமீறி போகாது, பார்த்து கொள்ளலாம் என்ற கான்பிடன்ஸ், ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அது நிச்சயமாக உறுதியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்ல, என்ன இருந்தாலும் ராசியில சனி அமர்ந்திருக்கிறார், ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இது போன்ற கடினமான சூழல்கள்ல தடை, தாமதம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, ஆஹ் மறதி, சோம்பல், பிடிவாதம் இது போன்ற சனியினுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, செவ்வாயின் பார்வை விழுகிற போது அவருடைய காரகத்துவ கெடுதல் என்று சொல்கிற போது அவசர கொடுக்குத்தனம், குறிப்பாக கோபம், கோபம், சோம்பேறித்தனம் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்வில் இது போன்ற அமைப்புகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் ஆடி மாதம்.
என்ன இருந்தாலும் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருப்பதால எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டோ கோவப்பட்டோ நீங்கள் எடுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக நேர்மையாக செயல்பட வேண்டும். அதற்கு மேல் நீங்கள் நேரம் தவறாமல் செயல்பட வேண்டும். சூரியன் உதிக்கும் முன்பாக எழுந்து உங்களுடைய அன்றாட கடமைகளை செய்ய செய்ய வேண்டும். சூரியன் உதித்த பிறகு ஜென்மச்சனியில் நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக ஜென்மச்சனி தன்னுடைய விளையாட்டை காட்டி விடுவார். உற்சாகமாக இருந்து நேரம் தவறாமை, நேர்மை தவறாமை இது போன்ற அமைப்புகளை நீங்கள் கடைபிடித்து இறை வழிபாடுகளை மேற்கொண்டு குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு நீங்கள் இந்த ஆடி மாதத்தை நிச்சயமாக அழகாக கடந்து வரலாம். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலன்கள் பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருப்பவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.